வணக்கம் தோழர்களே. 2024 மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பதவியேற்றிருக்கார் பிரைம் மினிஸ்டரா. என்னங்க, மூணாவது முறையா பிரதமரான பிறகு போராட்டம்லாம் புலையர் புலையர்னு வாங்குற நிலைமை தானே. அவருக்கு ஒரு மாதிரி மனசு விட்டு போயிருச்சு போல இருக்கு. எவ்வளவு கெத்தா சுத்தி திரிஞ்ச மனுஷன் மனசு விட்டுட்டாரு போல இருக்கு. அதனால தப்பு தப்பா பேசி மொத்த பேரும் கலாய்க்கிறாங்க. ஜி இன்னைக்கு ஆஸ்திரியாவுக்கு போயிட்டு ஆஸ்திரேலியான்னு பேசி மொத்த கும்பலும் கலாய்ச்சி விட்டுருச்சு. கேக்குற நமக்கே மனசு கஷ்டமா இருக்குன்னா அவருக்கு எம்பிட்டு கஷ்டமா இருக்கும். அதுதான் பிரச்சனைனா அவரை உட்கார வச்சுக்கிட்டு அதே மேடையிலேயே ஆஸ்திரிய அதிபர் வச்சு செஞ்சுட்டாரு. நேருவை புகழோ புகழ்னு புகழ்ந்திருக்காரு, நேருவை கொண்டாடி தீர்த்திருக்காரு. ஆஸ்திரியான்ற நாடே உருவாக நேரு காரணம் ஏன்ட்டாரு. ஜிக்கு எவ்வளவு மனசு வலிச்சிருக்குங்க. நேருவை வச்சுதாங்க அவ அரசியலே பண்ணாரு. நேரு ஆட்சி காலத்தில் நடந்த தவறுகளை எல்லாம் சரி செய்து கொண்டிருக்கிறேன், நான் அப்படியே அறுத்து தள்ளிடுவேன் அப்படின்னு தாங்க அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. இல்ல என்னன்னா, முதல்ல மூணாவது முறையா பிரைம் மினிஸ்டர் ஆகி வெளிநாட்டுக்கு போறாரு. போற மனுஷன் நல்லது பொல்லதா பார்த்துட்டு நல்லபடியா பேசிட்டு ஜம்முன்னு வருவார்னா, நேத்து என்னடானா ஊருக்கு வந்து சேர்ந்தவரை ஒருத்தரும் போய் பார்க்கல. அந்த மனுஷன் தனியா வீட்டுக்கு போயிருக்காப்புல. என்னையா கூட இருந்தவனே குழி பறிப்பான் போல இருக்கு, கூட இருந்தவனே கண்டுக்கலன்னு மனசு நொறுங்கி போயிருக்காரு மோடி. இதுக்கு இடையில அங்க நடந்த விஷயத்தெல்லாம் போட்டு போட்டு அவரை இன்னும் சாவடிக்கிறாங்க. ஆஸ்திரியா போனார் இல்லையா, ரஷ்யா போயிட்டு ஆஸ்திரியா போறார். ஆஸ்திரியா ஒரு தனிநாடு உங்களுக்கு தெரியும். இந்த ஆஸ்திரியாவுக்கு போனவரு அங்க இருக்கிற மக்களோடு அங்க இருக்கிற இந்தியர்களோடு பேசுறாரு. அப்படி பேசும்போது என்ன பேசுறாருன்னா, எடுத்த உடனே ஆஸ்திரேலியா அப்படின்னு பேசுறாரு. உடனே மக்கள் என்ன பண்றாங்க, மொத்தமா ஆஸ்திரேலியா இல்ல ஆஸ்திரியா ஆஸ்திரியா அப்படின்னு கேங்க ஆயிரக்கணக்கான பேர் கத்துனா சேம் சேம் பப்பி சேமா இருக்காது பிரைம் மினிஸ்டருக்கு.
ऑस्ट्रेलिया का ये मेरा पहला दौरा है।
இந்தியாவினுடைய ஆகப்பெரும் தலைவர் 56 இன்ச் மோடி சௌக்கித்தார், இந்தியாவுல இதுவரையும் இல்லாத பிரைம் மினிஸ்டரா வந்தவர், கடவுளுடைய நேரடி வாரிசு, இவ்வளவு குவாலிபிகேஷன் இருக்கிற ஒருத்தரை வச்சு செஞ்சுட்டாங்க ஆஸ்திரிய மக்கள். ஆக மொத்தம் அவர் மேடையில நின்று மூஞ்சி சுருங்கி போச்சு. அப்படியே சமாளிக்கிறாரு பாருங்க பாவம். இந்த நிலைமை எந்த தலைவருக்கும் வரக்கூடாதுங்க. பட்டகாலே படும் கெட்டகுடியே கெடும் நம்ம ஊர்ல ஒரு பழமொழி இருக்குங்க. அடிபடுறவரே திரும்ப திரும்ப அடி வாங்குறாரே. இந்தியாவிலதான் வச்சு செஞ்சிட்டோம், வெளிநாட்டுக்கு போயாவது மனசை ஆத்திட்டு வரலான்னு போனா அங்கேயும் வச்சு முடிச்சு விட்டுருக்குறாங்க. அவருக்கு எவ்வளவு மன உளைச்சல் இருந்தா ஒரு நாட்டுடைய பேரை அந்த நாட்டுக்கு போயா தப்பா சொல்லுவாரு. அந்த மக்கள் என்ன நினைச்சிருப்பாங்க?
140 கோடி இந்தியர்களும் இப்படிதான் போல இருக்கு, அதுங்க பாட்டுக்கு அலையுங்க போல இருக்கு அப்படிதான் நினைச்சிருப்பாங்க. மோடிஜி ஒரு நாட்டினுடைய கெஸ்டா போய் அந்த நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் இருக்கிற மேடையில போய் உட்கார்ந்துகிட்டு அந்த நாட்டு பேரவே தப்பா சொல்றாருன்னா என்னத்த சொல்ல, மோடிஜிக்கு அவ்வளவு கஷ்டமான காலமா ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஆஸ்திரியாவினுடைய பிரைம் மினிஸ்டர் ஹார்ல் நெகம்பர், அவரை இவர் ரொம்ப நல்லா வரவேற்கிறாரு. நைட்டு டின்னர் கொடுக்கிறாரு, நிறைய நேரம் பேசிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் காலையில வந்து அரசியலா பேசுறாங்க, மக்களை சந்திக்கிறாங்க, நல்லா அவரை வரவேற்று போறாரு. 40 ஆண்டுகளா இந்தியாவில இருந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் இங்க வரல, நீங்க தான் வந்திருக்கீங்க அப்படின்னு கொண்டாடி தீர்த்திருக்காரு. அப்ப ரெண்டு பேரும் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துறாங்க. இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்கும்போது நூத்துக்கணக்கான பத்திரிகையாளர் மன்றத்துல மோடியை முடிச்சு விட்டாரு நெகம்பர். அப்படி என்னங்க பண்ணாரு அப்படின்னு கேக்குறீங்களா? இந்த நாட்டினுடைய பெருமையை சொல்லுவதாக நினைத்து நேருவை குறித்த வரலாற்று ரீதியான பல விஷயங்களை மகிழ்ச்சியா சொல்லியிருக்காரு. நெகம்பர் என்ன நினைச்சிருக்காருன்னா, இந்திய நாட்டுக்கும் ஆஸ்திரியாவுக்கும் பெரிய தொடர்பை சொல்வதன் மூலமா இவரை குஷிப்படுத்தலாம், மோடியை குஷிப்படுத்தி அனுப்பலாம், எங்க நாடு உருவானதுக்கு காரணமே நேருதாங்க அப்படின்னு சொன்னா நம்ம நாட்டுல இருந்து வந்தா இவ்வளவு பண்ணாங்க அப்படின்னு மோடி குஷி ஆயிருவாருன்னு அவர் நினைச்சிருக்காரு. ஆனா இங்க இருக்கிற அரசியலே வேறங்க. மோடிக்கு நேருன்ற பேரை கேட்டாலே சும்மா அள்ளு விட்டுரும், தெரிச்சு ஓடுவாப்ல, நொந்து நூடுல்ஸ் ஆயிடுவாப்ல. மோடி அரசியலா தன்னை தக்க வச்சு கொள்றதுக்கு நேருவை தான் பலிகடா ஆக்கிட்டு இருக்காரு. நேரு காலத்துல இப்படி ஆகி போச்சு, நேரு செஞ்சது தப்பா ஆகி போச்சு, நேரு தான் அதுக்கு காரணம், செத்து இத்தனை வருஷம் கழிச்சு நேர புடிச்சு தொங்கிட்டு இருக்காரு நம்ம ஜி. அது அவங்களுக்கு தெரியாது இல்ல. அதனால அவர் என்ன பண்ணிட்டாரு, நேருவினுடைய பெருமைகளை பேச ஆரம்பிக்கிறாங்க. 1950களில ஆஸ்திரியா தனிநாடு கோரிக்கையோடு பல நாடுகளினுடைய உதவியை தேடுறாங்க. 50களின் தொடக்கத்துல 52 இது வாக்குல அப்படி ஆஸ்திரியா தனிநாடு கோரிக்கை வைத்து பல நாடுகளின் உதவியை நாடும் போது இந்தியா அவர்களுக்கு உதவி செய்தது. ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்த குரூப்பர் அவர் இந்தியாவினுடைய பிரைம் மினிஸ்டர் இருக்கிற நேருவுக்கு பேசுறாரு. இந்த நேரு கிட்ட பேசி அவர் மூலமா உதவி கேட்டு இந்த ஆஸ்திரியாவை தனிநாடாக மாற்றுவதற்கு உங்க நாடு ஆதரவு தரணும்னு பேசுறார். அப்படி பேசி தனிநாடாக மாறியதுதான் இந்த ஆஸ்திரியா. அதுக்கு பயங்கரமான உதவியை செய்தவர் அன்றைக்கு நேரு. அப்ப நேரு இந்தியாவுக்கு பிரைம் மினிஸ்டர் இல்ல, பல நாடுகள் தோன்றும் போது அவங்களுக்கு ஆதரவா நின்னு ஜனநாயகத்தை காப்பாற்றியவர் என்று பொருள். அதுதான் இதுல வருது. இத மேடையில சொல்லிட்டாருங்க.
ஜி முகத்தை பார்க்கணுமே, ஈ ஆடல, நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டாரு. மூஞ்சிய சுண்டிக்கு இப்படி வச்சுக்கிட்டாரு. வச்சுக்கிட்டு ஐயோ ஐயோ எங்க வந்தாலும் அடிக்கிறாங்களே மாப்பிள்ள அப்படின்ற நிலைமை தான் அவருக்கு மேடையில. அப்ப இதன் மூலமா என்ன தெரியுதுன்னா, ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் தன் இனத்திற்கானவராக காட்டிக்கிட்டு நெஞ்ச நிமித்திக்கிட்டு இல்லாத பஞ்சாயத்தை இழுப்பது இல்லை. என்ன பண்ணணும்? எல்லா நாடுகளோடும் ஒற்றுமையாக வளர்ந்து வருகிற நாடுகளுக்கு ஆதரவாக நிக்கிறது தான் ஒரு நாட்டினுடைய கடமை. அதுதான் அந்த நாட்டினுடைய தலைமை தாங்கி நடத்துகிற பிரதம மந்திரியினுடைய கடமை. அத நேரு நல்லா செஞ்சுட்டாரு. அதனாலதான் நேரு காலகட்டத்துல இந்தியாவிற்கு ரஷ்யா அவ்வளவு உதவி செய்யறாங்க. அமெரிக்கா கூட திருட்டுத்தனம் பண்ணுது. நெய்வேலி பழுப்பு நிலக்கரி இன்றைக்கு தோண்டப்பட்டு இருக்கியா, அங்க கருப்பு கலர்ல மண்ணு கிடைக்கும் போது இது ஆய்வுக்கு முதல்ல நம்ம அமெரிக்காவுக்கு தான் அனுப்புறோம். அமெரிக்கால இது ஒரு மண்ணுங்கன்னு சொல்லி நம்மளை ஏமாத்திட்டான். ஆனா ரஷ்யாக்காரர்கள் அந்த மண்ணை ஆய்வு பண்ணி இங்க நிலக்கரி கிடைக்கும், இங்க நிலக்கரி சுரங்கம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பிறகுதான் இங்க நிலக்கரியை தோண்டி எடுத்து அதற்கான எல்லா வேலைகளையும் நடத்தினாங்க. அந்த நிலக்கரி சுரங்கம் அமைப்பதற்கு நமக்கு பெரிய ஃபெசிலிட்டி கிடையாது. அப்ப ரஷ்யாவே கூப்பிட்டு அவங்க உதவியோட தான் இந்த நெய்வேலியில இருக்கிற லிக்னைட் கார்பரேஷனை உருவாக்கணும். புரியுதுங்களா? அந்த காலத்துல நம்ம ஒரு உதவி செஞ்சா அவங்க நாலு உதவி நமக்கு செஞ்சாங்க. இப்படி அரசு பல்வேறு நாடுகளோடு ஒற்றுமையாக ஒரு கூட்டணியாக நின்றார்கள். இன்றைக்கு மோடி எல்லையில இருக்கிற 7 நாடுகிட்டையும் 7.5 இழுத்து வச்சு உட்கார்ந்துருக்காப்ல. போற இடத்தெல்லாம் பொலேர் பொலேர்னு வாங்குறாப்ல. தான் செய்த குற்றங்களை, தன்னால் இயலாததை, தன்னுடைய தோல்வியை நேருவின் மீது செலுத்திக்கிட்டே இருந்தார். ஆனா நேரத்தை பாத்தீங்களா, அவரை கொண்டு போய் உட்கார வச்சு ஆஸ்திரியாவினுடைய பிரைம் மினிஸ்டர் நேருவை புகழ்ந்து, இந்தியாவை புகழ்ந்து 1955 ஆஸ்திரியா என்கிற ஒரு நாடு முகிழ்த்தது என்றால் அன்பும் ஆதரவும் பெரிய ஒற்றுமையா எங்களை தூக்கி நிப்பாட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டாருங்க. பாருங்களேன்,
Relationship of trust, which began in the 1950s. India, for Austria, was an important partner and a supporter when it came to bringing the peace negotiations, which resulted in the state treaty, to a conclusion. There was a standstill in 1953. Situation was difficult. It was difficult to make progress with the Soviet Union, and it was Foreign Minister Gruber who contacted Prime Minister Nehru and asking for support in the negotiations to bring them to a positive conclusion. And this is what happened. India helped Austria, and in 1955 the negotiations came to a positive conclusion with the Austrian state treaty.
பாத்தீங்கல்ல மோடிஜி எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார், எவ்வளவு மனசு வேதனைப்பட்டிருப்பார். என்ன பண்றதுங்க, வினை விதைத்தவன் வினை அறுப்பான். நாம எதை விதைக்கிறோமோ அதுதான் நமக்கு கிடைக்கும். போலியா ஒரு பிம்பத்தை கட்டமைப்பது ஈஸி, அதை பாதுகாத்துக் கொள்வது கஷ்டம். ஏன்னா போலியா இருக்கிறத ரொம்ப நாளைக்கு பாதுகாக்க முடியாது. உண்மையா மக்களுக்கானவர்களா இருக்கிறவங்க தான் காலம் கடந்து தலைவர்களால் பேசப்படுவாங்க. அப்படிதான் நேரு பேசப்பட்டிருக்காரு. அவர் முன்னாடியே வச்சு மோடியை முடிச்சு விட்டுருக்கிறாங்க. எனக்கு என்ன சந்தோஷம்னா, மோடி போன்ற சுய விரும்பிகள், மோடி போன்ற வெளிச்சத்தை விரும்புகிறவர்கள், மோடி போன்ற ஷூட்டிங்கை விரும்பிக்கிட்டு இருக்கிறவங்க இது மாதிரியான சூழல்ல தான் தான் யார் என்பதை புரிஞ்சுக்குவாங்க. இப்பயாவது புரிஞ்சுக்குவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆஸ்திரியாவில மொத்தமா அசிங்கப்பட்டிருக்காரு. பிரைம் மினிஸ்டர் ஒரு பக்கம் அசிங்கப்படுத்த, அங்க இருக்கிற மக்கள் ஒரு பக்கம் போட்டு ஓட விட இப்படி சம்பவம் ஆகி போச்சு. பாவம் தான்.